கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். நிஜம் இருந்தால்தான் நிழல் வரும். ஆனால் நம்முடைய தேவன் அதிசயமானவர். எப்படி என்றால், நிழலை முதலில் காட்டிவிட்டு பின்பு நிஜத்தை காண்பிக்கிறார். எப்படி என்றால், நம்முடைய மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை இனி வரப்போகிறது. இனிமேல் நடக்கப் போகிற நிகழ்வை கர்த்தர் நமக்கு முன்பே நிழலாக காண்பித்திருக்கிறார். உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களை நாம் வாசிக்கும் போது மணவாளனுக்காக காத்திருக்கிற மணவாட்டியை குறித்து நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் மத்தேயு 25வது அதிகாரம் 1 முதல் 11 வசனங்களை நாம் மணவாளனுக்காக காத்திருக்கிற 10 மணவாட்டியை குறித்து நாம் வாசிக்கிறோம். இதில் 5 பேர் புத்தியுள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். எதனால் இவர்கள் புத்தியுள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள் என்று சொல்லுகிறோம் என்றால், 10 பேர்களுக்கும் தீவெட்டியும் பாத்திரத்தில் எண்ணெயும் கொடுக்கப்பட்டது. 5 பேர் தீவெட்டியுடன் எண்ணெயும் கொண்டு போனார்கள். 5 பேர் தீவெட்டியுடன் எண்ணெய் கொண்டு போகவில்லை. தீவெட்டி என்பது ரட்சிப்பை குறிக்கும். இது ஏசாயா 62:1 நாம் வாசிக்கிறோம். ரட்சிப்பு என்பது எரிகிற தீவெட்டியை போல இருக்கிறது என்று எழுதப்பட்டுள்ளது. எண்ணெய் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும். எபேசியர் 1:13 நாம் வாசிக்கிறோம். சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை கேட்டு விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியினால் முத்திரை போடப்பட்டீர்கள் என்று. 5 புத்தியில்லாத கன்னிகள் எப்படி எண்ணெயை கூட கொண்டு போகவில்லை? அவர்கள் எப்படி எண்ணெயை செலவு செய்தார்கள் என்றால், இவர்கள் கர்த்தருடைய அன்பை நன்றாக ருசி பார்த்தவர்கள், கர்த்தருக்கு பயந்தவர்கள். அன்பு அதிகரிக்க அதிகரிக்க கர்த்தருக்கு பயப்படும் பயம் குறைகிறது. பிள்ளைகள் வெளியிடங்களுக்கு படிக்க செல்லுவது, வேலைக்கு செல்வது, திருமணத்துக்கு பிறகு ஏற்ற துணை சரியில்லாத காரணத்தால் கர்த்தரோடு இருந்த உறவு அன்பு குறைகிறது. உலக பிரகாரமான காரியங்கள் பல இருக்கும்போது அந்த இடத்திலே பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்ய முடியாது. பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்றால் எண்ணெயும் இல்லை. பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நம்மிடத்தில் இருந்தால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு விலகி விடுவார். மீண்டும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மறுபடியும் நாம் சபைக்கு செல்ல வேண்டும். அங்குதான் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவார். அதனால்தான் இந்த புத்தியுள்ள 5 கன்னிகள் எங்களுக்கு போதாமல் இராதபடிக்கு நீங்கள் கடையில் சென்று எண்ணெய் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். கடை என்பது சபையை குறிக்கும். மணவாளன் வருகிறார் என்ற சப்தம் கேட்ட பொழுது ஆயத்தமிருந்த 5 கன்னிகள் மணவாளனோடு கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள். பழைய ஏற்பாட்டில் உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும்போது அந்த மணவாட்டி சொல்கிறாள், நான் நித்திரை செய்தேன், கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தம் கேட்டது, இது என் நேசர் சத்தம்தான் என்று அறிந்தும் அந்த மணவாட்டி உடனே கதவை திற, மணவாளன் என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, என் ரூபவதியே, கதவை திற, என் தலை இரவில் பெய்யும் பனியினாலும் விடியற்காலத்து பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்று சொல்லி தட்டிக்கொண்டே இருக்கிறாள். இந்த மணவாட்டி மணவாளனுடைய சத்தத்தை கேட்டும் ரா முழுவதும் விடியற்காலம் வரைக்கும் கதவை திறக்கவே இல்லை.
இன்றைக்கு கர்த்தருடைய வருகைக்கு காத்திருக்கிற நாம் எப்படி இருக்கிறோம்? செல்போனை எடுத்தால் அதில் நேரத்தை செலவு செய்ய நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதே போல டிவி, லேப்டாப், வீண் பேச்சு, ஆகாத சம்பாஷணைகள் என்று பல காரியங்களை சாத்தான் நம்முடைய இருதயத்தில் போட்டு அவருடைய வழியை விட்டு விலகச் செய்கிறான். பல உபாய தந்திரங்களை சொல்லிக் கொடுத்து ஆண்டவருடைய அன்பை இழக்கச் செய்கிறான். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் செய்யும் போது கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டிக்கொண்டே இருக்கிறார். இதை செய்யாதே, இதை தொடாதே, இங்கே போகாதே, அதை பார்க்காதே என்று நம்மை எச்சரித்து கொண்டே இருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் இந்த மணவாட்டி சொன்ன காரணம் சாக்கு போக்கு என்னவென்றால், நான் வஸ்திரத்தை கழட்டி போட்டேன், திரும்ப நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன், என் பாதங்களை கழுவினேன், அதை திரும்பவும் எப்படி அழுக்காக்குவேன் என்று சொல்லி கதவை திறக்காமல் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். வஸ்திரம் என்பது ரட்சிப்பை குறிக்கும். ஏசாயா 61:10 நாம் வாசிக்கலாம். ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை தரித்தார் என்று வாசிக்கிறோம். பாதம் சுவிசேஷத்தை குறிக்கும். சுவிசேஷனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கிறது என்று ஏசாயா 52:7 நாம் வாசிக்கலாம். கர்த்தருக்கென்று நாம் வேறு பிரிக்கப்பட்ட நாம் உலக பிரகாரமான காரியங்களில் நாம் நேரத்தை செலவிடும் போது கர்த்தர் நம் இருதயத்தின் கதவை தட்டுகிறார். நீ ரட்சிக்கப்பட்டவள், அபிஷேகிக்கப்பட்டவள், நீ இதை பார்க்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்று நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டி கொண்டு அதை நம்மை எச்சரித்து கொண்டே இருப்பார். எப்படிப்பட்ட எச்சரிப்பு என்றால், சிலருக்கு மணிக்கணக்கில், சிலருக்கு நாட்கணக்கில், சிலருக்கு மாத கணக்கில், சிலருக்கு வருட கணக்கில் கூட நம்முடைய இருதயத்தின் கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். மகனே, மகளே என்று நீ மனம் திரும்பு என்று எச்சரித்து கொண்டே இருக்கிறார். சிலரை பயில் காட்டி அழைப்பார், சிலரை எச்சரித்து அழைப்பார், சிலரை தண்டித்து அழைப்பார். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் போதே அந்த எச்சரிப்பை கேட்டு மனம் திரும்பி உடனே வந்துவிட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் உன்னத பாட்டில் இருந்த இந்த மணவாட்டி 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார், அவரை தேடினேன், அவரை காணவில்லை, அவரை கூப்பிட்டேன், எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை என்று இந்த மணவாட்டி புலம்புகிறாள். இந்த மணவாட்டி கைவிடப்பட்டவள், நேசரின் சத்தத்தை அசட்டை செய்தவள். புதிய ஏற்பாட்டில் 5 புத்தியில்லாத கன்னிகள் ஆண்டவரே எங்களுக்கு கதவை திறக்க வேண்டும் என்றார்கள். கர்த்தர் அவர்களுக்கு பதிலாக நான் உங்களை அறியேன் என்று சொல்லிவிட்டார். கர்த்தருடைய வருகைக்கு காத்திருக்கிற நம்மளுக்கும் எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 19 வரை நாம் வாசிக்கும் போது, வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போலும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்றும், எபிரேயர் 4வது அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இந்த திஷ்டாந்தத்தின்படி ஒருவனாயிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று நம்மை எச்சரித்து சொல்லுகிறார். ஆகையால் கர்த்தருடைய வருகையில் நாம் அவருடன் செல்ல எப்பொழுதும் தேவ சித்தம் செய்து விழித்திருப்போம். வருகையில் எடுத்துக்கொள்ள ஆயத்தமாய் இருப்போம். ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.